Welcome to self improvement test. இன்றைக்கி நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் டெஸ்ட்டுங்கண்டா என்ன, அவங்க எப்படி எக்ஸாம்ஸ் நடத்துகிறாங்க, Students எப்படி Join பண்ணிக்கொள்ள இயலும், Students உக்கு எப்படி நாங்கள் ஆன்சர் ஸ்கிரிப்ட் கொடுக்குறோம், அதே போல் கரெக்ட் பண்ணப்பட்ட பேப்பர்ஸ் எப்படி கொடுக்குறோம்ங்கிற விஷயங்கள் இன்றைக்கி கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். ஓகே, செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் டெஸ்ட்டுங்கிறது யூனிவர்சிட்டிஸில் medical ஃபேக்கல்ட்டி, அதே போல் இன்ஜினியரிங் ஃபேக்கல்ட்டி, அதே போல் Science ஃபேக்கல்ட்டிகளில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸால் நடத்தப்படுற ஒரு Exam. இது ஒவ்வொரு வீக்கும் Science ஸ்ட்ரீமுக்கு, அதாவது GCE A லெவல் Science ஸ்ட்ரீமுக்குரிய நான்கு பாடங்கள்லையும் ஒவ்வொரு வீக்கும் ஒரு குறிப்பிட்ட ஒன் ஹவர் அல்லது ஒன் ஹவரை விட குறைய அப்படி வார மாதிரியான எம்சிக்யூஸ், ஸ்ட்ரக்சர்ஸ் அப்படியான கேள்விகள் வந்துக்கிட்டு பிடிஎஃபாக நாங்கள் என்ன செய்கிறோம், ஸ்டூடெண்ட்ஸுக்கு அனுப்புகிறோம். அதை செய்கிற செஞ்சுட்டு ஆன்சர் ஸ்கிரிப்டை எங்களுக்கு பிடிஎஃப் ஆக்கி அனுப்புகிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு அந்த பேப்பர்ஸை கரெக்ட் பண்ணி கொடுக்குறோம். பிறகு தெளிவான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ உண்டு அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு நாங்கள் கொடுக்குறோம். ஆரம்பத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஸ்டார்ட் பண்ணப்பட்ட இந்த Exam சீரீஸ் Combined Mathematics பாடத்துக்காக மாத்திரம் ஆரம்பிக்கப்பட்டிருந்துச்சு. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்டில் இருந்து Physics, biology, combine maths, Chemisty என்று நான்கு பாடங்களுக்குமாக நடத்தப்பட்டு வருது. SIT செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் டெஸ்ட்டுக்கு சோஷியல் மீடியாஸ்லேயும் வெப்சைட்டுகளிலையும் பேஜுகள் இருக்குது. Facebook இல் பேஜ் இருக்குது, அதே போல் யூடியூப்பில் சேனல் ஒன்று இருக்குது, Telegramலேயும் எக்ஸஸ் இருக்குது, Whatsappல் எக்ஸஸ் இருக்குது. நாங்கள் மோஸ்ட்லியாக Whatsapp மூலமாக தான் இந்த எக்ஸாமை செஞ்சுட்டு வரோம். உண்மையிலேயே எங்களுடைய இந்த சேவையின் பிரதானமான நோக்கம் tamil மொழி மூல விஞ்ஞான பிரிவு மாணவர்கள், அதாவது ஃபிசிக்கல் Science, கணித விஞ்ஞான பிரிவு மாணவர்கள், உயிரியல் விஞ்ஞான பிரிவு மாணவர்கள், இவர்கள் அனைவருக்குமாக அதிகமான எக்ஸாம்களை நடத்தி, பரீட்சைகளை நடத்தி அவங்களுக்கு இருக்கிற Exam சம்மந்தமான பயங்கள், அதே போல் தெளிவில்லாத தன்மைகள் என்பனவற்றை நீக்கி அதிகமான Exam செஞ்ச ஒரு எக்ஸ்பீரியன்ஸோடு அவங்கள Final எக்ஸாமை அட்டன் பண்ண வைக்கிறது, ஒரு துணிச்சலோட அவங்களுக்கு ஒரு தயக்கம் இல்லாமல் எக்ஸாமை அட்டன் பண்ண வைக்கிறதும், அதே போல் டைம் மேனேஜ்மெண்ட்டை அதிகப்படுத்துறது. செல்ஃபாக அவங்க வீட்டை Exam பேப்பரை செஞ்சு டைமுக்கோ அப்லோட் பண்ண போகிறாங்க. அப்போ அந்த டைம் மேனேஜ்மெண்ட் அதிகப்படுத்துறது தான் இதில் பிரதானமான நோக்கம். அதே நேரம் Students இதில் பெருமதியை விளங்கி கொள்ளணும், தொடர்ச்சியாக இந்த சேவை நடந்து வரணும் என்கிறதுக்காக நாங்கள் ஒரு சர்வீஸ் சார்ஜ் ஒன்றும் ஆட் பண்ணுறோம். சாதாரணமாக ஒரு பரீட்சைக்கு நூறு ரூபாய்ங்கிற அடிப்படையில் நாங்கள் ஒரு சர்வீஸ் சார்ஜும் ஆட் பண்ணுறோம். அதில் உங்களுக்கு பேப்பர் தருவோம், நீங்கள் அனுப்பின ஆன்சர் பேப்பர்ஸை திருத்தி தருவோம். அதே போல் உங்களுக்கு விளங்கப்படுத்தப்பட்ட வீடியோட லிங்கும் தருவோம். ஓகே, Exam சம்மந்தமான மேலோட்டமான விவரம். இப்போ அந்த Exam எப்படி நடக்குதுங்கிற விஷயமா பார்ப்போம். சிட்ங்கிறதுல விரிவாக்கம் Self Improvement Test. அப்போ இதில் செல்ஃபாகத்தான் நீங்கள் Exam செய்ய போகிறீங்க. அதாவது யாரை கண்காணிப்பும் இருக்காது, அதே போல் யாரை கட்டுப்பாடுத்தலும் இருக்காது. நீங்கள் தான் உங்களோட மனசாட்சியை நீதிபதியாக வச்சு இந்த Exam என்ன செய்ய போகிறீங்க, செஞ்சு எங்களுக்கு ஆன்சர் அனுப்ப போகிறீங்க. நாங்கள் உங்களுக்கு திருத்தப்பட்ட விடைத்தாளையும் அதே போல் விளக்க வீடியோவையும் அனுப்ப போகிறோம். அப்போ சிட்டுங்கிறது Self Improvement Test. இதுக்குரிய லோகோ நாங்கள் உங்களுக்கு காட்சிப்படுத்திக்கிறோம், பார்க்கலாம். அதில் அந்த ஒரு மணிக்கூடு மாதிரி ஒரு செட்டப்பில் தான் அந்த லோகோ வச்சிருக்கோம். அது பிரதானமாக டைம் மேனேஜ்மெண்ட்டை தான் அது குறிக்குது. அதே போல் ஒன்பது மணியை சுட்டி காட்டுற மாதிரி ரெண்டு அம்புக்குறிகள் லோகோவில் பொறிக்கப்பட்டிருப்பதை உங்களால் பார்க்க இயலும். ஓகே, இப்போ Exam எப்படி நடக்குதுங்கிற விஷயமா பார்ப்போம். எக்ஸாமுக்கு ஒவ்வொரு பெட்சுக்கும் தனித்தனியாக ஷெடியூல்ஸ் ரெடி பண்ணுவோம். ஒவ்வொரு பெட்சுக்கும் ஷெடியூல்ஸ் தனித்தனியாக ரெடி பண்ணி ஒரு மாதம் ஆரம்பிப்பதற்கு முதலாகவே அதை நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம். எங்களோட social medias, WhatsApp, Facebook, YouTubes எல்லாத்துலேயும் ரிலீஸ் பண்ணுவோம். பிள்ளைகள் பேமெண்ட் செஞ்சு அவங்க வந்துக்கிட்டு அவங்களோட டீட்டெயில்ஸை எங்களுக்கு WhatsApp மூலமாக அனுப்பி வைப்பாங்க. இப்போ இந்த டீட்டெயில்ஸை நாங்கள் ஸ்டோர் பண்ணி அவங்களுக்கு ஒரு ரெக்கார்ட்ஸ் ஒன்று உருவாக்கி அதில் நாங்கள் அவங்களுக்கு ஒரு இண்டெக்ஸ் ஒன்று போட்டு வைப்போம். இப்போ அந்த இண்டெக்ஸை தான் அவங்க இனி வார SIT எக்ஸாம்களுக்காக அவங்க பா எக்ஸாமில் Join ஆகின பிள்ளைகளை நாங்கள் WhatsAppல் ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்டில் அவங்கள ஒவ்வொரு தனித்தனியான ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்டாக ஓப்பன் பண்ணி அவங்களோட நம்பரை ஸ்டோர் பண்ணி வைப்போம். அப்போ குறிப்பிட்ட நேரத்துக்கு உரிய டைமுக்கு Exam பேப்பர்ஸ் மற்றும் அறிவுறுத்தல்கள் என்பன WhatsApp broadcast ஊடாக ஒவ்வொரு மாணவருக்கும் தனித்தனியாக அனுப்பி வைக்கப்படும். வழமையாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இணைந்த கணித பாடம் கம்பைன் மேக்ஸுக்கான எக்ஸாமும் அதுக்குரிய விளக்க வீடியோ திருத்தப்பட்ட பேப்பர் புதன்கிழமையும், அதே போல் biology யும் ஞாயிற்றுக்கிழமை எக்ஸாமும் திருத்தப்பட்ட பேப்பரும் டிஸ்கஷன் வீடியோவும் புதன்கிழமையும் வழங்கப்படும். Physics க்கு செவ்வாய்க்கிழமை எக்ஸாமும் அதே போல் திருத்தப்பட்ட விடை பேப்பரும் டிஸ்கஷன் வீடியோவும் வெள்ளிக்கிழமை வழங்கப்படும். அதே போல் Chemisty க்கு வியாழக்கிழமை Exam திருத்தப்பட்ட விடைத்தாள்களும் எக்ஸ்பிளனேஷன் வீடியோவும் சனிக்கிழமை வழங்கப்படும். அதே போல் எழுதப்பட்ட ஆன்சர்ஸை எவ்வாறு பிடிஎஃப் ஆக்குவது என்பது சம்பந்தமாக ஒரு வீடியோ எங்களோட சேனலில் ஏர்லியாகவே போட்டிருக்கிறோம். அதுக்குரிய லிங்கை நான் மேலே அந்த கார்டில் ஆட் பண்ணுறேன். அதே போல் இந்த வீடியோட என் எண்ட் ஸ்க்ரீன்லையும் அதுக்குரிய லிங்க் ஆட் பண்ணுறேன். மேலும் டிஸ்கிரிப்ஷன்லையும் இந்த வீடியோக்குரிய டிஸ்கிரிப்ஷன்லையும் அதுக்குரிய வீடியோக்குரிய லிங்க் இருக்கும், நீங்கள் போய் பார்க்கலாம். எப்படி ஒரு ஃபோட்டோ பிடிக்கப்பட்ட ஒரு ஆன்சர் ஸ்கிரிப்டை எப்படி பிடிஎஃபாக மாற்றுவது என்பது சம்பந்தமாக. அதே போல் சில தாய் தந்தையை இழந்த மாணவர்கள், மாணவிகள் இவங்களுக்காக scholarship ஏற்பாடுகளும் எங்கள்கிட்ட இருக்குது. அவங்க எங்களை தொடர்பு கொண்டு அவங்களோட நிலைமையை பற்றி அறிவித்தாங்கண்டா, அறிய தந்தாங்கன்னு சொன்னால் அவங்களோட நிலைமையை கருத்தில் கொண்டு அவங்களுக்கு முழுமையான scholarship, அதே போல் ஹாஃப் scholarship போன்ற விடயங்களை நாங்கள் செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். அதே போல் பிள்ளைகளை உற்சாகப்படுத்துறதுக்காக அதிகூடிய புள்ளிகளை பெறாக்களுக்கு பரிசுகளும், அதே போல் அடுத்த பரீட்சைகளில் அவங்களுக்கான வாய்ப்புகளும் இப்படியான சில உற்சாகமூட்டுவதற்கான ஆர்வப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளையும் நாங்கள் செஞ்சுட்டு வரோம். ஓகே Students, ஆரம்பத்தில் உங்களுக்கு சிட்டிட வாட்ஸ்அப் இலக்கம் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். இங்கேயும் அதை காட்சிப்படுத்துகிறேன். டிஸ்கிரிப்ஷன்லேயும் சிட்டோட வாட்ஸ்அப் இலக்கம் பதிவிடப்படும். அதே போல் கமெண்ட் செக்ஷன்லேயும் சிட்டுடைய வாட்ஸ்அப் இலக்கம் பின் பண்ணப்பட்டிருக்கும். நீங்கள் போனால் பார்வையிட முடியும். ஒவ்வொரு பாடத்துக்காகவும் தனித்தனியான டிஸ்கஷன் அவைலபிளாக இருக்குது. வாட்ஸ்அப்பில் ஃபிசிக்ஸுக்காகவும் கம்பைன் மேக்ஸுக்காகவும் biology க்காகவும் Chemisty க்காகவும் உங்களோட சந்தேகங்களை தீர்த்து கொள்றதுக்கு, சக மாணவர்களை உதவியை பெறுறதுக்கு, அதே போல் ஆசிரியர்களை உதவியை பெறுறதுக்கான டிஸ்கஷன் குரூப்ஸும் அவைலபிளாக இருக்கும். அதுக்குரிய லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டு வரேன். தேவையானவர்கள் இணைந்து கொள்ள முடியும். ஓகே Students, இப்போ SIT Exam எப்படி நடக்குதுங்கிறத பற்றி விரிவாக பார்ப்போம். அனைத்து மாணவர்களும் SIT exam discussion top results இருக்கிற இணைஞ்சிருப்பீங்க. நாங்கள் எங்களோட எல்லா தகவல்களையும் சேனலில் நாங்கள் பதிவிடுவோம். நீங்கள் சேனலில் நோட்டிஃபிகேஷன் வந்து மியூட்டில் இல்லாமல் அன்மியூட் பண்ணியிருக்கிறத உறுதிப்படுத்தி கொள்ளுங்க. இப்போ நோட்டிஃபிகேஷன் மியூட்டில் இருக்குது, அதை நான் அன்மியூட் செஞ்சு கொண்டுட்டேன். ஓகேயா? இப்போ இதே போல் எங்களோட ஷெடியூல்ஸ், அதே போல் பேமெண்ட் டீட்டெயில்ஸ், போட்டி சம்மந்தமான விஷயங்கள், ஒவ்வொரு நாளும் பரீட்சைக்குரிய ஞாபகப்படுத்தல்கள், அதே போல் இலவசமாக ஆகஸ்ட் மாதத்தில் நாங்கள் செஞ்ச எக்ஸாமோட பேப்பர் டிஸ்கஷன் வீடியோஸ், அதே போல் மோட்டிவேஷன் செஷன்ஸ், பிரயோசனமான வீடியோக்கள் என்பன எல்லாம் இந்த சேனலில் நாங்கள் பதிவிட்டுட்டு இருப்போம். அப்போ Students, இது சம்மந்தமான ஏதாவது டவுட் இருந்தால் எங்கள்கிட்ட வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டும் கேட்கலாம். இப்போ உரிய நேரத்துக்கு, அதாவது குறிப்பிட்ட பாடத்துக்குரிய நாளையில் இரவு ஒன்பது மணிக்கு உங்களுக்கு வாட்ஸ்அப் ப்ராட்காஸ்டிங் மெசேஜ் சேவையூடாக தனிப்பட்ட ரீதியாக பரீட்சை வினாத்தாள்கள் அனுப்பி வைக்கப்படும். இவ்வாறு மாணவர்கள் எட் பண்ணப்பட்டு ஒவ்வொருவருக்கும் தனித்தனியான முறையில் பரீட்சைக்குரிய வினாத்தாட்களும் அறிவுறுத்தல்களும் அனுப்பி வைக்கப்படும். பரீட்சை செய்து முடித்த மாணவர்கள் அவர்களது விடைத்தாளை ஃபோட்டோ எடுத்து பிடிஎஃப் ஆக்கி எங்களுக்கு இவ்வாறு அனுப்பி வைப்பார்கள். பின்னர் திருத்தப்பட்ட விடைத்தாளானது உரிய மாணவர்களுக்கு டிஸ்கஷன் வீடியோ லிங்கோடு இணைத்து அனுப்பப்படும். இவ்வாறு தான் Students சிட்டுடைய எக்ஸாம்ஸ் நட நடைபெற்று வருகின்றது. மிகவும் இலகுவான முறையில் மாணவர்களையும் சிரமப்படுத்தாது எங்களுக்கும் இலகுவான பொறிமுறையினூடாக இந்த பரீட்சை நடைபெற்று வருகிறது. இது இது சம்பந்தமான மேலதிக விவரங்கள் அல்லது தெளிவின்மை ஏதாவது இருப்பின் எங்களை தொடர்பு கொண்டு உங்களால் கேட்டு பெற்றுக்கொள்ள முடியும். தயக்கமின்றி எந்த விடயங்களாக இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ள முடியும். Okay students, thanks for வாட்சிங். Have a nice day. Good luck.